தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நரேந்திர பாலா. இந்த தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தும் சரி, தேர்தல் தேதி அறிவித்ததுக்கு அப்புறமும் சரி, ஒரே பரபரப்பாக இருக்கிறது, எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த ஊடகத்துக்கெல்லாம் வந்து நியூஸ் போடுறதுக்கும் இந்த யூடியூப்பில் உள்ளவங்களுக்கெல்லாம் பேசுகிறதுக்கும் ஒரு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு தான் பாமக. இன்றைக்கி எல்லா கட்சிகளுமே தங்களோட கூட்டணி நிலைப்பாடை அறிவிச்சிட்டாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இன்னும் அறிவிக்கல, யோசித்து முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை பார்த்தீங்கன்னா இதை வச்சு ஊடகங்களில் தொடர்ந்து விவாதம் தான். பாமக பற்றி வராத நியூஸே கிடையாது. யூடியூப் சேனல்களில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பக்கம் பாமகவை பற்றி விவாதம் தான். அதிமுகவோட போவாங்களா, பாஜகவோட போவாங்களா, தேமுதிக போவாங்களா, யார் கூட போவாங்க அப்படின்னு ஒரே வந்து பரபரப்பாகவே நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதிலேருந்தே தெரியுது பாட்டாளி மக்கள் கட்சியோட பலம் என்ன அப்படின்னு. நிறையா பேர் வந்து மாநாடு போட்டு நடைபயணம் போய் தங்களை வந்து ஒரு பெரிய கட்சியாக, தங்கள்கிட்ட வந்து ஒரு பெரும் ஆளுமை இருக்கிறதா வந்து காட்டினாலும் பாட்டாளி மக்கள் கட்சி மாநாடு போடலையா அப்படின்னு வந்து பலர் எதிர்பார்ப்பாக கேட்டாலும், அப்படிலாம் போட்டு தான் எங்களோட பலத்தை நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கி தைலாபுரம் தோட்டத்தில் இருந்து கொண்டே தன்னோட அரசியல் ஆளுமையை நிரூபிச்சுக்கிட்டு இருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சி யாரு கூட கூட்டணி போவோம் அப்படிங்கிறது பெரும் எதிர்பார்ப்பாக இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக திகழ்ந்துக்கிட்டு இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியோட பலம் என்றைக்கும் குறையாது. இவங்களோட எதிர்பார்ப்புக்கெல்லாம் காரணம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட வாக்கு சதவிகிதத்தை பற்றி உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட்டு தெரிவிச்சிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இன்றைக்கி பெரும்பாலும் மக்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை ஏற்றுக்க தொடங்கிட்டாங்க. சாதி கட்சியாக பார்க்கல, பல தரப்பினர் வந்து இன்றைக்கி ஆதரவு தர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு உண்டான வேலையை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைவரான காலத்தில் இருந்தே ஓய்வு இல்லாமல் தொடர்ந்து போராட்டங்களும் மக்கள் சந்திப்பும் பொதுக்குழு கூட்டமும் வாக்குச்சாவடி அமைப்பது பற்றிய கூட்டமும் நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால தனியாக தங்களை அடையாளப்படுத்தி நாங்கள் மாநாடு போடணும், கூட்டம் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாமல் இப்படிலாம் செஞ்சு பாட்டாளி மக்கள் கட்சியோட கட்டமைப்பை பலப்படுத்தியிருக்காரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து நிச்சயமாக மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். அதன் அடிப்படையில் தான் இந்த உளவுத்துறையும் இப்படிப்பட்ட ஒரு தகவலை வந்து மற்ற கட்சிகளுக்கு கொடுத்துருக்கணும். இதனால் எல்லாருமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி யாரு கூட கூட்டணி வைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து 9 சீட்டு ஒரு ராஜ்யசபா கேட்குது பாஜகட்ட, அதிமுகட்ட 7 சீட்டு ஒரு ராஜ்யசபா கேட்குது அப்படின்னு வந்து பல விவாதங்களை இவங்களே முன்வைக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி அந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று அந்த பதவிக்கு வந்தால் நிச்சயமாக மக்களுக்கு உண்டான நல்லதை தான் செய்வாங்க. அப்படி பாட்டாளி மக்கள் கட்சி செய்த சாதனைகள் எவ்வளவோ, மந்திரியாக இருந்தவர்களும் சரி, எம்எல்ஏக்களாக இருந்தவர்களும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியினர் மக்களுக்கு வந்து செஞ்ச செயல் திட்டங்கள் போல் வேறு யாரும் செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் வந்து நீங்கள் சிந்திச்சு பார்த்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியோட செயல்பாடுகளை வந்து நீங்கள் தேடி பார்த்து கண்டுபிடிச்சி படித்து தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, அது உங்களுக்கு புரியும். எத்தனை சீட்டு கேட்குறாங்க, யார்கிட்ட கூட்டணி பேசுகிறாங்க அப்படிங்கிறத வந்து இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வெளியிடலை.
அதை பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலில் விவாதம் பண்ணுறாங்க. மகன் ஒரு முடிவு எடுக்கிறாரு, அப்பா ஒரு முடிவு எடுக்கிறாரு, அப்படியே போயிட்டுருக்கு அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. மருத்துவர் ஐயா அவர்கள் தான் கூட்டணி குறித்த முடிவெடுப்பார் அப்படின்னு சென்னையில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானமே ஏற்றிருக்காங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் முடிவு. நீங்களெல்லாம் ஒன்றும் விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்க வேணாம். கூட்டணி குறித்த தகவலை ஐயா எப்போது வெளியிடுகிறாரோ அப்போது தான் உறுதியான தகவல். அதுக்கு வரைக்கும் நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுக கூட, தேமுதிக கூட, பாஜக கூட கூட்டணி அப்படின்னு விமர்சித்து உங்கள் டிஆர்பி ஏற்றிட்டு இருக்கலாம். இன்றைக்கி அரசியலை நோக்கி மட்டும்தான் வந்து செய்திகளை வெளியிட்டு இருக்கீங்க. ஆனால் அன்புமணி அவர்கள் அந்த அரசியல் மட்டும் இல்லாமல் தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகள் என்ன, அதுக்கு எப்படி தீர்வு காணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி கூட ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் காலநிலை மாற்றம் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கத்தில் வந்து பங்கேற்று பேசியிருக்காரு. அங்கே கேள்வி கேட்டப்போ கூட இது கல்லூரி வேண்டாம், அரசியல் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு வெளியே பேசிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காலநிலை மாற்றத்தால் இந்த ஆண் பெண் மன ரீதியாக எப்படி பாதிப்படைகிறாங்க, இந்த காலநிலை மாற்றத்தால் எப்படி வந்து புவிக்கு பாதிப்படையுது, இந்த ஏர் பொல்யூஷனை வந்து கட்டுப்படுத்தணும், வாகன நெரிசலை குறைக்கணும், பெண்களுக்கு அளித்தது போல் ஆண்களுக்கும் இலவச பேருந்து திட்டம் வந்து நீங்கள் அமுல்படுத்தணும், இதனால் வந்து வாகனங்கள் உபயோகிக்கிறது குறையும், ஆண்களும் வந்து பேருந்தை பயன்படுத்துவாங்க அப்படின்னு ஆக்கப்பூர்வமாக வந்து காலநிலை மாற்றம் குறித்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்காரு. இப்படி அரசியல் உள்நோக்கத்திற்காக மட்டும் இல்லாமல் மக்கள் நலன், மண் நலன் என்ன அப்படின்னு சிந்திச்சு செயல்படக்கூடிய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான். அந்த நிகழ்வு முடிந்து செய்தியாளர் சந்திப்பில் தெளிவாக சொல்லிட்டாரு. நீங்களாக வந்து டெய்லி ஒரு வதந்தியை பரப்பிட்டு இருக்க வேணாம், ஏன் உங்களுக்கு அவ்வளோ அவசரம், எங்களோட நிலைப்பாடை நாங்கள் இன்னும் முடிவெடுக்கலை, பேசிக்கிட்டு இருக்கோம், பேசி முடிவெடுத்து எங்களுக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை தான் நாங்கள் வந்து செய்வோம், மருத்துவர் ஐயா அவர்கள் தான் அந்த முடிவை எடுத்து சொல்லுவார், அப்போ நாங்கள் தெரிவிக்கிறப்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் 2 மாதம் வந்து இதே பரபரப்புலேயே இருப்பாங்க போல். பாமகவோட நிலைப்பாடு என்ன, பாமக யாரோட கூட்டணி போகும் அப்படின்னு யூடியூப் சேனல் ஊடகங்கள்லாம் வந்து பாமக மேலேயே ஃபோக்கஸாக இருப்பாங்களாட்டிருக்கு. பாமகவோட வலிமை என்னன்னு இப்போவாது தெரிஞ்சுக்கிங்க எல்லாம். பாட்டாளி மக்கள் கட்சியின் வலிமை, மருத்துவர் ஐயாவின் ஆளுமை என்னவென்று எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்கான கட்சி, மக்கள் நலனுக்காக தான் செயல்படும். கூட்டணி குறித்து ஐயா முடிவெடுப்பார். ஐயா யாருடன் கூட்டணி வைக்கிறாரோ அந்த கட்சிகளோட இணைந்து செயல்பட்டு வெற்றி பெற பாடுபடுவது தான் பாட்டாளி மக்கள் கட்சியினரோட கடமை. பாட்டாளி மக்கள் கட்சியினரும் வந்து தேவையற்ற விமர்சனங்களில் ஈடுபடாமல் அரசியல் தேர்தல் களத்தில் எப்படி நம்ம வந்து வெற்றி அடையணும், மக்களுக்கு வந்து எப்படி நம்ம கட்சியோட நல்ல தன்மையை எடுத்து சொல்லணும் அப்படின்னு வந்து ஆக்கப்பூர்வமாக செயல்படுங்க. இன்றைக்கி மக்கள் எல்லாருமே பாட்டாளி மக்கள் கட்சியை ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குண்டான சிறப்பான வேலையை வந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செஞ்சுருக்காரு. தலைவராக பதவியேற்ற காலத்திலேருந்து இப்போது வரைக்கும் மக்களுக்கான போராட்டங்களை முன்னெடுத்து மக்கள் நலனுக்காக களமிறங்கி ஒவ்வொரு மாவட்டமாக சென்று நிறையா உழைச்சிருக்காரு. அதோட பலன் தான் இன்றைக்கி வந்து இப்படிப்பட்ட ஒரு பெரும் எதிர்பார்ப்பை கொடுத்துருக்கு. அதுக்கேற்றார் போல் மக்கள்கிட்ட வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் நல்ல தன்மையையும் ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நல்ல செயல்பாடும் பாட்டாளி மக்கள் கட்சி செய்த சாதனைகளையும் மக்களுக்கு வந்து எடுத்து கூறி விளக்கி இந்த தேர்தலில் வெற்றி காணணும். இன்றைக்கி பலரும் பாட்டாளி மக்கள் கட்சியை சாதி கட்சி இல்லைன்னு ஏற்றுக்கிட்டாங்க. சமூக நீதி காப்பாற்றக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான் அப்படின்னு ஏற்றுக்கிட்டாங்க. அந்த ஏற்றுக்கிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த தமிழகத்தின் அனைத்து சமூக மக்களின் நலனுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி உழைக்கும். சாதி மத பேதமின்றி நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நன்றி.